மேஷ ராசிக்கான இவ்வார கோச்சார பலன்களை தற்பொழுது பார்க்க வைக்கிறோம். முதல் பொது பலனாக பார்க்கின்ற பொழுது இந்த வாரம் உங்களுடைய மனதிலே உற்சாகமும் சுறுசுறுப்பும் இருக்கும். எந்த ஒரு முயற்சியிலும் பயம், சோர்வு போன்றவைகள் இருக்காது. காரணம், உங்கள் ராசிக்கு 4ஆம் இடத்திலே புதன் வக்ரமாகவும் சூரியனோடு சேர்க்கை பெறுவதனால் அது சுகஸ்தானம். அவ்விடத்தில் பகை கொண்டவர் வக்ரமாக இருப்பதனால் கெட்டவன் கெட்டிலில் கிட்டிலும் யோகத்தை பெறுவீர்கள். மேலும் ராசியாதிபதியான செவ்வாய் பகவான் 28ஆம் தேதி 6ஆம் இடத்துக்கு செல்கின்றார். ஆரோக்கியமும் சிறப்பாக இருக்கும். சனியும் செவ்வாயும் ஒருவர் ஒருவர் பார்த்து கொள்கின்றார்கள். இவற்றிலே சனி உங்களுக்கு வக்ரமாகவும் 12ஆம் இடத்தில் இருப்பதனால் அவற்றினால் பாதிப்பு இல்லை. செவ்வாய் உங்களுக்கு 6ஆம் இடத்தில் இருப்பது வெற்றிகளை கொடுக்கும். பொதுவாக யோகத்தை தரக்கூடிய இடம் செவ்வாய்க்கு 6ஆம் இடமும் ஒன்று. அவ்வாறு பார்க்கின்ற பொழுது இவ்வாரத்தை பொறுத்தவரை மனதிலே உற்சாகம், சுறுசுறுப்பு, காரிய முயற்சியிலே வெற்றி பெற முடியும் என்கின்ற மன உறுதி என்று உங்களுடைய எண்ணங்கள் தெளிவாகவும் செயல்கள் சிறப்பாகவும் இருக்கும். மூன்றிலே குரு சுக்கிரன் சேர்ந்திருப்பது உங்களுடைய முயற்சியிலே வெற்றிகளை கொடுக்கக்கூடிய ஒரு சிறப்பான ஒரு நல்வாழ்வாக இந்த வாரம் உங்களுக்கு அமையும். மேன்மையான முயற்சிகள், அந்த முயற்சியிலே வெற்றி பெற முடியும் என்கின்ற நம்பிக்கை, உறுதி இவை சிறப்பாக இருப்பதனால் சுகத்துக்கு இந்த வாரம் பலங்கம் இல்லாமல் மற்றவர்களுடைய ஒத்துழைப்பும் உறவுகளிடம் நல்ல மேன்மையான நல்ல ஒரு நட்பும் இருக்கக்கூடிய நல்ல வாரம். நண்பர்கள் உதவி புரிவார்கள், உறவினர்கள் உங்களிடம் உற்சாகமாக பழகுவார்கள். சமூகத்தில் உங்களுடைய மதிப்பும் அந்தஸ்தும் உயரக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் இந்த வாரம் மூன்றிலே குரு அமர்ந்திருப்பதனால் அமைகின்றது. புகழ் அதிகரிக்கும். எந்த ஒரு விஷயத்திலும் சமூகத்தில், அதாவது குறிப்பாக அரசாங்கத்தினால் ஆதரவுகள் கிடைக்கக்கூடிய ஒரு யோகம் என்று இந்த வாரம் உங்களுடைய பொது பலனாக வெற்றிகள் அதிகமாக இருக்கின்றது. லாபத்தில் அமர்ந்திருக்கின்ற ராகு மற்றவர்களிடம் எப்படி பழக வேண்டும், அவற்றை எப்படி வெற்றி கொள்ள முடியும் என்கின்ற ஒரு தெளிவான அறிவாற்றலையும் கொடுப்பார். அதுவும் குருவால் பார்க்கப்படுகின்ற ராகு பலமாக இருக்கின்ற மேஷராசி சகோதர சகோதரிகளுக்கு இந்த வாரத்தை பொறுத்தவரை புதிய முயற்சிகளை தைரியமாக எடுங்கள். உங்களுடைய செயல்கள் மிக சிறப்பாக இருக்கிறதுனால் வெற்றிகள் உங்கள் பக்கமே. அதே சமயத்தில் உடல்நலத்திலும் உள்ள ஆரோக்கியம், உற்சாகம், சுறுசுறுப்பும் இருப்பதினால் எந்த ஒரு விஷயத்திலும் மிக வேகமாகவும் விவேகமாகவும் செயல்பட்டு வெற்றி கனியை பறிக்கக்கூடிய ஒரு யோகமான வாரமாக இந்த வாரம் உங்களுக்கு அமைந்திருக்கின்றது. எனவே இந்த வாரத்தை பொறுத்தவரை உங்களுடைய ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கின்றது. நல்வாழ்வு என்கின்ற அமைப்பில் மற்றவர்களிடம் உறவுகளும் இந்த வாரம் உங்களுக்கு மிகவும் அற்புதமாக அமைந்திருப்பதனால் நன்மைகளை கொண்ட வாரமாக இந்த வாரம் உங்களுக்கு அமைந்திருப்பது மகிழ்ச்சிக்குரியது. தொழில், வேலை, வியாபாரம் மற்றும் பொருளாதாரம் என்று பார்க்கின்ற பொழுது உங்கள் ராசிக்கு 10ஆம் இடத்தை புதனும் மற்றும் சூரியனும் பார்ப்பதினால் தொழில் நிமித்தமாக உங்களுக்கு இந்த வாரம் வெற்றிகள் இருக்கின்றது. புதிய ஒப்பந்தங்கள் போடுவதிலே உங்களுக்கு சாதகமாக இருக்கும். அரசாங்கத்திடம் நல்ல ஒரு உறவுகள் இருக்கும். எதிர்பார்க்கின்ற உதவிகள் கிடைக்கும். வேலையாட்கள் இந்த வாரம் அவர்களுடைய உழைப்பை கடுமையாக கொடுப்பதனால் உங்கள் பக்கம் லாபம் அதிகரிக்கும். லாபஸ்தானத்தில் ராகு அமர்ந்து குருவால் பார்க்கப்படுவதனால் தொழில் நிமித்தமாக நீங்கள் எடுக்கின்ற எந்த ஒரு புதிய முயற்சியிலும் உங்களுக்கு வெற்றிகள் அதிகமாகவே கிடைக்கும். சரியான ஒரு சாதகமான வாரமாக இந்த வாரம் உங்களுக்கு அமைந்திருக்கின்றது. இவற்றிலே ராசியாதிபதியும் 6க்கு சென்ற பிறகு வெற்றியை எளிதாக பெறுவீர்கள். தொழில் பொறுத்தவரை இந்த வாரம் உங்களுக்கு முன்னேற்றமும் வெற்றியும் இருக்கின்றது. வியாபாரம் என்று பார்க்கின்ற பொழுது புதிய தொழில்நுட்பங்கள், புதிய விளம்பர உத்திகள் போன்றவைகளை நீங்கள் பயன்படுத்தி இந்த வாரம் அவற்றிலே லாபத்தை அதிகரிக்கக்கூடிய வண்ணமாக உங்களுடைய செயல் வடிவத்தை மாற்றிக்கொள்வீர்கள். அவை உங்களுக்கு சாதகமாகவே அமையும். காரணம், சூரியனும் புதனும் சேர்க்கை பெறுவதும் புதன் வக்ரமாக இருப்பதினால் பகை கொண்டவர்கள் உங்களிடம் பணிந்து செல்வார்கள். ஆறுக்குரிய புதன் உங்களுக்கு நான்கிலே வக்ரமாக இருப்பது வெற்றிகளை கொடுக்கக்கூடிய அமைப்பு. எனவே வியாபாரத்தை பொறுத்தவரை புதிய முயற்சிகள், புதிய வியாபாரம் துவங்குவதற்குரிய ஒரு சாதகம் என்று இந்த வாரம் உங்களுக்கு ஒரு வெற்றி மேல் வெற்றி கிடைக்கக்கூடிய நல்ல வாரமாக அமைந்திருக்கின்றது. வேலை உத்தியோகம் என்று பார்க்கின்ற பொழுது உயரதிகாரியும் நட்புறவு சிறப்பாக இருக்கும். மற்றவர்களும் பழகுகின்ற பொழுதும் நீங்கள் அவர்களை புரிந்து கொள்வீர்கள், அவர்களும் உங்களை புரிந்து கொள்வார்கள். வேலை நிமித்தமாக நீங்கள் செய்கின்ற புதிய முயற்சியிலும் வெற்றிகள் கிடைக்கக்கூடிய நல்ல வாரமாக இருக்கின்றது. புதிய வேலை, புதிய வேலை மாற்றம், இடமாற்றம் என்று எதிர்பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கும் சாதகமான வாரம் இந்த வாரம். காரணம், உங்கள் ராசிக்கு 9ஆம் இடத்தை குரு பார்ப்பதினால், பாக்கியஸ்தானம் பலம் பெறுவதினால், சுக்கிரனும் பார்ப்பதினால் புதிய வேலை வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய யோகமும் இருக்கின்றது. அயல் நாட்டுக்கு செல்லக்கூடிய ஒரு வாய்ப்புகள் ராகுவால் குரு பார்க்கப்படுவதனால் ஏற்படக்கூடிய நன்மையும் இருக்கு. காரணம், சனி வக்ரமாக இருப்பதனால் ஏழரை சனியால் இப்பொழுது உங்களுக்கு பாதிப்பு இல்லை. மேலும் 11 ராகுவும் இருக்கு. ஆகையால் தொழில், வியாபாரம், வேலை மற்றும் பொருளாதாரம் என்று பார்க்கின்ற பொழுது அவற்றிலும் உங்களுக்கு லாபம் கொண்ட வாரம். சுக்கிரனும் குருவும் சேர்க்கை பெறுவதனால், மகாலட்சுமியின் அருளை பரிபூர்ணமாக பெறுவதனால் வியாபாரம் என் தொழில் பொறுத்தவரை பொருளாதார முன்னேற்றம் சிறப்பாக இருக்கும். உத்தியோக ரீதியாக வேலையிலே உங்களுக்கு ஊதிய உயர்வு கிடைக்கக்கூடிய நேரமாக இந்த வாரம் இருந்தால் அவற்றிலும் உங்களுக்கு சாதகம் இருக்கின்றது. ஆகையால் இந்த வாரம் துறை ரீதியாக மிக சாதகமாக உங்களுக்கு அமைந்திருக்கின்றது. குடும்பம் மற்றும் காதல் உறவுகள் என்று பார்க்கின்ற பொழுது, குடும்பம் மற்றும் காதல் உறவு என்றால் திருமணமான சகோதரிகளை பொறுத்தவரை இரண்டாம் இடத்துக்குரிய சுக்கிர பகவான் 2க்கு 2 என்று பாவோத்பாவமாக அமர்ந்திருப்பதனால், அதுவும் குருவோடு சேர்க்கை பெற்றிருப்பதனால், சுபகிரகங்கள் இருவரும் சேர்க்கை பெற்ற இயற்கையில் சுக்கிரனும் குருவும் பகை என்றாலும் உங்கள் ராசிக்கு அதிபதியான செவ்வாயோடு சுக்கிரன் சேர்க்கை பெற்றால் அது பிருகு மங்கள யோகம்.
செவ்வாயோடு குரு சேர்க்கை பெற்றால் அது குரு மங்கள யோகம். மங்களன் என்றால் செவ்வாய். ஆகையால் இங்கு சுக்கிரனும் குருவும் சேர்க்கை பெறுவது மேஷ ராசிக்கு யோகம். எனவே திருமணமான சகோதரர் குடும்பத்தில் மகிழ்ச்சி, சந்தோஷம், அன்பை காட்டுவார் உங்களுடைய அன்புக்குரியவர். நீங்களும் அவர்களிடம் அன்பை காட்டுவீர்கள். குழந்தைகளிடம் நீங்கள் பாசத்தை காட்டுவீர்கள். இவையெல்லாம் இந்த வாரத்தை பொறுத்தவரை உறவுகளிடமும் நல்ல ஒரு அன்பையும் மதிப்பையும் நீங்கள் பெறுவீர்கள். எனவே திருமணமான சகோதரர்களுக்கு சாதகமான வாரம் இந்த வாரம். திருமணமாகாத சகோதரர் என்று பார்க்கின்ற கலத்திரஸ்தானத்தை குரு பார்ப்பதும் கலத்திரகாரகன் மூன்றில் இருப்பது சுக்கிரன் யோகத்தை தருவதனால் புதிய திருமண முயற்சியில் பெற்றோர்கள் ஈடுபடுகின்ற பொழுது அல்லது நீங்களே ஈடுபடுகின்ற பொழுது நல்ல வரனே இந்த வாரம் அமையும். சாதகமான வாரம். சந்திரனை பொறுத்தவரை இந்த வாரம் உங்களுக்கு ஞாயிறு சந்திராஷ்டமாக வருவார். ஞாயிறு சனி நாட்களில் சந்திராஷ்டமம், அந்த நாட்களை மட்டும் நீங்கள் தவிர்ப்பது நல்லது. அடுத்ததாக மறுமணம் அப்படின்னு பார்க்கின்ற பொழுது அந்த 11ஆம் இடம் அவ்விடத்தை குரு பார்க்கிறார். ஆகையால் மறுமணத்துக்குரிய வரங்களை தேடிக்கொண்டிருக்கின்ற அன்பர்களுக்கும் இந்த வாரம் சாதகமான வாரம். சந்திராஷ்டம நாட்கள் மட்டும் தவிருங்கள். மற்றபடி சந்திரன் உங்களுக்கு 6இலும் 7இலும் இருப்பது சிறப்புக்குரியது. எனவே இந்த வாரம் திருமண முயற்சியில் நல்ல வரன்கள் அமையக்கூடிய யோகம் இருக்கின்றது. விருப்பப்பட்டால் எங்களுடைய திருமண இணையதளமே எனது ஜோதிட மேற்பார்வையில் கடந்த 20 வருடமாக சென்னை வாலாஜா ரோடிலே இயங்கிக் கொண்டிருக்கின்ற எனது நிறுவனமே bharatmatchpoint.com. விருப்பப்படுகின்றவர்கள் இலவசமாக பதிவு செய்து வரன்களை தேடிக்கொள்ளலாம். தேவைப்பட்டால் கீழே இருக்கின்ற அலைபேசியில் என்னை அழைத்து பேசலாம். காதலை பொறுத்தவரை இந்த வாரம் ஒரு மகிழ்ச்சியான வாரம். சந்திராஷ்டம நாட்களில் கூட உங்களுக்கு இந்த வாரம் பெரிய அளவிலே பாதிப்புகள் இருக்காது. ஏனெனில் சுக்கிரனும் குருவும் சேர்க்கை பெறுவது உங்களுக்கு, அதுவும் குரு 7ஆம் இடத்தை பார்ப்பதனால் உங்களுக்கு அன்புக்குரியவர் இந்த வாரம் உங்களிடம் அதிகமான அன்பை காட்டுவார். 2ஆம் இடமாகப்பட்ட வாக்குஸ்தானமும் இந்த வாரம் உங்களுக்கு அவ்வீட்டுக்கு அதிபதி சுக்கிரன் பலமாக 2க்கு 2 பாவத் பாவமாக இருப்பதனால் கோபதாபங்கள் எவையும் இல்லை, மன வேறுபாடுகள் எவையும் இல்லை. மகிழ்ச்சியை காட்டுவீர்கள். மகிழ்ச்சியை அவர்களிடம் எதிர்பார்க்கின்ற விதத்தில் அவர்கள் அதைவிட உங்களுக்கு மகிழ்ச்சியாகவும் பழகுவார்கள். எனவே காதலிலே இந்த வாரம் மிகுந்த மகிழ்ச்சியை சந்தோஷத்தையும் கொடுக்கக்கூடியதாக இருக்கும். காதலை வெளிப்படுத்தலாமா என்ற எண்ணம் கொண்டவர்களுக்கு இந்த வாரம் சாதகமான வாரமே. சந்திராஷ்டம நாட்களில் மட்டும் தவிர்க்க வேண்டும். மற்ற நாட்களை பொறுத்தவரை இந்த வாரம் நீங்கள் வெளிப்படுத்துகின்ற விதத்தை பொறுத்து நிச்சயம் நல்ல பதிலே கிடைக்கும். கலைத்துறையை பொறுத்தவரை ஏற்றமிகு வாரம் இந்த வாரம். வெற்றிகள் இருக்கின்றது. புதிய முயற்சிகள், புதிய வாய்ப்புகள் இவையெல்லாம் சாதகமாக அமையும். படைப்புகள் வெளியிடுவதில் எந்த விதமான தடைகள் எவையும் இல்லை. எதுக்கின்ற முயற்சியிலே சாதகம், எடுக்கின்ற முயற்சியில் மக்களிடம் பெரிய ஆதரவு என்று மொத்தத்தில் இந்த வாரம் கலைத்துறையிலே ஏற்றம் அதிகரிக்க செய்யும். அரசியலை பொறுத்தவரை சூரியன் ஆடி மாதத்தில் இருக்கின்றார். ஆகையால் அரசியலை பொறுத்தவரை ஏற்றம் இறக்கமாக இருக்கும் இந்த வாரத்தை பொறுத்தவரை. அதே சமயத்தில் 28ஆம் தேதி ராசியாதிபதி 6க்கு செல்வதினால் அரசியலிலே வெற்றியினை பெற முடியும். எதிரிகள் உங்களிடம் சற்று பணிந்தே செல்வார்கள் இந்த வாரத்தை பொறுத்தவரை.
மாணவ கண்மணிகளை பொறுத்தவரை இந்த வாரம் கல்வியிலே மேன்மை இருக்கின்றது. புதன் வக்ரமாக இருப்பது உங்களுக்கு சாதகம். உயர்கல்வியை பொறுத்தவரை சிறப்பாக இருக்கின்றது. பள்ளி பருவத்தில் இருக்கின்ற மாணவ கண்மணிகளுக்கு இந்த வாரத்தை பொறுத்தவரை பெற்றோர்களுடைய ஆலோசனையை சரியாக பின்பற்றுவீர்கள். ஆக கல்வியிலே மேன்மை இருக்கிறது இந்த வாரத்தை பொறுத்தவரை. இதுவரை நாம் மேஷராசிக்குரிய இவ்வார கோச்சார பலன்களை கண்டோம். இனி உங்களுடைய ஜென்ம நட்சத்திரக்குரிய தாராபலம் கொண்ட சிறந்த நாட்கள் எவை என்பதை பார்க்கலாம். இப்பதிவை உங்களுடைய நண்பர்களுக்கும் உற்றார் உறவினர்கள் வாட்ஸ்அப் மற்றும் ஃபேஸ்புக்கிற்கு ஷேர் செய்யும்படியும் லைக் பட்டனை கிளிக் செய்து செய்யும்படியும் கேட்டுக்கொள்கிறேன். சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் செய்யலாம். மேலும் பெல் பட்டனையும் கிளிக் செய்யும்படி அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். நலம் பெறுக, வளம் பெறுக.